என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே வந்து சாரதா கிட்ட சமரசம் பண்ணிடுறாங்க நம்ம விஜய். அதுக்கப்புறம் காவேரியை சேர்த்து வச்சிடுறாங்க. தான் பொண்ணுக்கும் ம மருமையனுக்கும் என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் ஆசையாக சமைச்சு போடுறாங்க. நல்லா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்ச கையோட இங்கே காவேரி என்ன பண்ணுறாங்க, நாங்கள் எங்கள் வீட்டுக்கே போகிறோம். ஏய் அங்கே தான் பாட்டி இருக்கே. அம்மா நான் பாட்டி கூட போகலம்மா, நான் இங்கே என் புருஷன் எனக்காக வீடு தங்கி பிடிச்சார் இல்லையா, அந்த வீட்டுக்குள்ளே தான் நாங்கள் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. என்னங்க மாப்பிள்ளை இங்கே கொஞ்சம் நேரம் கூட இருக்கக்கூடாதா, நீங்கள் சொன்னதுனால தான் அவள் போகிறா போல இருக்கே அப்படிங்கல. இல்லைங்க அத்தை, நானும் என் காவேரியும் பிரிஞ்சு ரெண்டு மூணு நாள் ஆச்சு. என்னது ரெண்டு மூணு நாளா? நாலு மாதம் ஆச்சுன்னு நினச்சேன், ரெண்டு மூணு நாள் தான் சொல்கிறீங்க. ஆமாம் அத்தை, உங்களுக்கெல்லாம் தெரியாத அத்தை, நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாலும் உடலால் பிரிஞ்சிருந்தாலும் உள்ளத்தாலையும் சரி, இல்லை இல்லை உடலாலையும் சரி, நாங்கள் இணைஞ்சே சேர்ந்து தான் இருந்தோம் அத்தை. என்ன தம்பி சொல்கிறீங்க? ஆமாம் அத்தை, காவேரியும் நானும் எப்போவுமே அப்பப்போ டச்சிங்கில் தான் இருந்தோம். அதனால தான் நான் ரெண்டே ரெண்டு நாள், டூ டேஸ் ஜஸ்ட் now, இப்போ தான் ரெண்டு நாள் தான், அதுவும் அவள் என்னைய நானே என் வழியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு என்னை போக சொல்லிட்டா. அது ஏன்னு தெரியாமல் இருந்தேன். ஆனால் இப்போ தான் தெரியுது என் மேலே உசுராக இருக்கான்ட்டு. அதனால தான் நான் பறந்து ஓடி வந்தேன் அத்தை. இந்த ரெண்டு நாள் நாங்கள் பிரிஞ்சு இருந்ததை நாங்கள் ஆசை தீர கொஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நாங்கள் வரட்டுமா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அப்படியே வெக்கப்படுறாங்க. எப்படியோ நம்ம பொண்ணுக்கு பட்ட கஷ்டத்துக்கு நல்லா இருந்தால் சரி அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. எங்கெங்க தாத்தா பாட்டி வீட்டுக்கு இல்லைங்க, தன்னோட ரூமுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அடடடடா விடுதலை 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 அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நாட்டுக்கு சுதந்திரம் அடைஞ்சோன்னே எப்படியெல்லாம் எல்லாரும் எப்படி சந்தோஷப்பட்டாங்களோ அது மாதிரி தாங்க இங்கே விஜயும் காவேரியும் அப்படி ஒரு இண்டிபெண்டன்ஸ் டே அடை அடையிறாங்க. அப்படியே பார்த்தா அவங்களுக்கு அப்படியே சந்தோஷம் தாங்கலை. எப்படா அம்மா சம்மதிப்பா அம்மா சம்மதிப்பான்னு நினச்சிக்கிட்டே இருந்தாங்க இல்லையா, அம்மா இன்னைக்கு சம்மதிச்சிருச்சு பரிபூரணமாக. அதனால ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. அவரால் ஒன்றுமே பண்ண முடியலைங்க. ஐயோ ஏன் கேட்குறீங்க, அவ்வளோ சந்தோஷம் ஆகுறாங்க. காவேரி பார்க்குறாங்க, மாமா மாமா நான் நீங்கள் ஆசைப்பட்டதை சொன்னீங்கல்ல, வீடு நிறைய பூ கொட்டி அப்படியே நல்லா அழகாக அப்படியே அப்படியே உன்னை கீழே உன்னை ரசித்து மேலே நிலவை ரசிச்சுன்னு எவ்வளோ ஆசையாக சொன்னீங்க, அதை இன்னைக்கு நான் நிறைவேற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பூக்களை கொட்டு கொட்டிடுறாங்க. கூட கூட கொண்டாந்து கொட்டிடுறாங்க. எதுக்குடா காவேரி இதெல்லாம் தேவையில்லை, வேண்டாம், நீ ஏன் ஒரு பூக்கள், இனிமே உனக்கு மேலே எனக்கு எதுக்கு பூக்கள் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சொல்லக்கூடாது, உங்களோட ஆசை தான் என்னோட தேவைகள் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னோட ஆசைன்னு பார்த்தா அப்படிங்கல, என்ன உங்களோட ஆசை? இல்லை இல்லை நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பூவெல்லாம் வந்துடுதுங்க. சரிங்க சாப்பிட்டாச்சு, வெத்தலை பாக்கு போட்டாச்சு, பால் கொண்டு வரட்டுமா அப்படிங்கிறாங்க. என்ன காவேரி நமக்கு என்ன ஃபஸ்ட் நைட்டா என்ன? என்னங்க மறந்துட்டீங்களா என்ன? ஆ நீங்கள் தானே சொன்னீங்க நமக்கு எல்லா நாளும் ஃபஸ்ட் நைட்டுன்னு. ஓ என் பொண்டாட்டி அதை மட்டும் கரெக்டாக மறக்காமல் வச்சுருக்காளே அப்படிங்கிறாங்க. போங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி சரி மாமாவுக்கு நீ போய் பால் கொண்டு வா, நான் வந்து அலங்கரித்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. ம் ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போய் பாலை வாங்கிட்டு வராங்க. பேசாமல் விஜய் வந்து அப்படியே செல்லை பார்த்துட்டு காவேரியை ரசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. பார்த்தா காவேரி வராங்க. என்ன மாமா என்னமோ பூவெல்லாம் அலங்கரித்து வைக்கிறேன்னு சொன்னீங்க, சும்மா உட்காந்துருக்கீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க.
இருடா பண்ணுவேன் இரு அப்படிங்கிறாங்க. அப்புறம் வீட்டில் எல்லாரும் படுத்துட்டாங்களா? ஆ நம்மளை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன சொல்கிற? ஆமாம் என்ன பேசுனாங்க? அட பேசுனாங்க விடுங்கப்பா அப்படின்ட்டு பாலை பார்க்குறாங்க. சரி குடிங்க அப்படிங்கிறாங்க. குடிக்க போகிறாங்க. என்னப்பா ஜீனியே இல்லை அப்படின்னு சொன்ன கையோட காவேரி பார்க்குறாங்க. இப்போ என்ன, நான் அந்த பாலை குடித்தோன்னே அதுக்கப்புறம் ஜீனி இருக்குன்னு நீங்கள் சொல்லணும் அதானே? ஏய் சத்தியமாக இனிப்பே இல்லைடா, நீ குடிச்சு பாரேன் அப்படிங்கிறாரு. உடனே காவேரி வாங்கி குடிக்கிறாங்க. ஆமாம் இனிப்பு இல்லை, சரி இருங்க நான் போய் இனிப்பு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு கிளம்ப, ஏ வேணாம் வேணாம் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் முடியாது உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அம்மா என்னம்மா நீ சுகர் போடாமல் விட்டுருக்க அப்படிங்கல. ஏய் மறந்துட்டேன்டி, இதில் என்ன இருக்குது, இப்போ எடுத்துகிட்டு போ அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏய் இப்போ காவேரி நில்லுடி அப்படின்னு கங்கா சொல்ல, என்னடி சொல்கிறாரு உன் புருஷன்? என்னது என்னடி சொல்கிறாருன்னா அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கல. ஏ அப்படி இல்லடி, அம்மாலாம் சம்மதிச்சிருச்சு, இப்போ என்ன மூடில் இருக்காரு? ம் அவர் என்ன மூடில் இருக்காருன்னு சொல்லட்டுமா அப்படிங்கல. சொல்லுடி அப்படிங்கிறாங்க. அம்மா பாட்டியெல்லாம் இருக்காங்க, இல்லைன்னா நான் சொல்லிடுவேன். என்னடி அம்மா பாட்டி இருந்தா அக்கா அவர் என்ன மூடில் இருக்காருன்னு உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில கரெக்டாக என் பொண்டாட்டி எங்க காவேரி காவேரி அப்படின்னு வராரு. ஏன்னா என்னடா நம்ம ஆள் போயிட்டு இன்னும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்களா. வந்து பார்க்குறாங்க. அக்கா நீ கேட்டியே உன் புருஷன் என்ன மூடில் இருக்காருன்னு, போதுமா வந்துட்டாரு, இந்த மூடில் தான் இருக்காரு அப்படிங்கிறாங்க. கங்கா பார்க்குறாங்க. ஐயோ என்னது, ஏங்க விஜய் என்ன உங்கள் பொண்டாட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் கூட எங்கள் வீட்டில் இருக்கக்கூடாதா? ஆ போதும்ப்பா, உங்கள் வீட்டில் இருந்த வரைக்கும் எங்கே அஞ்சு நிமிஷம் உங்கள் வீட்டில் இருந்தால் என்ன இது நடக்குமோ? அம்மா மாமா எங்கள் அம்மா அப்படி சொல்லிடுச்சு, எங்கள் அக்கா இப்படி சொல்லிடுச்சு அப்படின்னு என் பொண்டாட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா அவள் கோச்சிக்கிட்டு இருந்துட்டா என்ன பண்ணுறது? காவேரி இனிப்பெல்லாம் வேணான்னு சொன்னேன், உன்னை விடவாடா எனக்கு இனிப்பு, வா வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. பாட்டி பார்க்குறாங்க. என்னப்பா பேராண்டி பொண்டாட்டியை பத்து நிமிஷம் கூட விட்டுட்டு இருக்க மாட்டியோ? ஆமாம் பாட்டி, இது என்னப்பா இது ஏன் ப்ராப்பர்ட்டி, ஏன் பொண்டாட்டி, நான் எப்படி விட்டுட்டு இருக்க முடியும், நீ வாடி செல்லம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. காவேரி ஐயோ போங்க மாமா நான் வர்றேன் அப்படிங்கிறாங்க. ம் ம் காவேரி நீ கொடுத்து வச்சபடி நீ நல்லா இரு அப்படிங்கிறாங்க. சாரதா அப்படின்னு உச்சி மோந்து முத்தம் கொடுக்குறாங்க. ஹலோ அது இப்போ தான் சொன்னேன் ஏன் ப்ராப்பர்ட்டின்னு, அந்த முத்தம் கொடுக்குறது முத்தம் வாங்குறது அதுக்கு எல்லாத்துக்கும் சொந்தக்காரன் நான் தான், ஓகேவா? இப்போ ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, யாராவது என் பொண்டாட்டியை கட்டி பிடிக்கிறேன் முத்தம் கொடுக்குறேன் அப்படிங்கிற வேலை வச்சுக்காதீங்க, ஓகேவா, டீல் அப்படின்ட்டு போகிறாங்க. பார்க்குறாங்க. சரிம்மா சரிப்பா உங்கள் பொண்டாட்டியை நீங்களே கூட்டி போங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பாஸ் நீங்கள் அலங்கரிச்சு வைப்பீங்கன்னு பார்த்தா, ஏ நான் அலங்கரிச்சு வைக்கிறேன் நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி காவேரி கண்ணை கட்டி ஒரு மூலையில் தூக்கி உட்கார வச்சிடுறாரு. என்ன மாமா உட்கார வச்சுட்டீங்க, இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வெளியில் வராரு. பார்த்தா அவங்க எல்லாரும் பேசிட்டு கதவெல்லாம் சாத்திட்டு படுத்துடுறாங்க. படுத்துட்டு காவேரி விஜயை பற்றி பேசிகிட்டே படுத்துட்டு இருக்காங்க. ம் ம் சரி சரி ஓகே ஓகே அப்படின்ட்டு காவேரி இங்கே வா அப்படி சொல்லி ஒரு மூலையில் உட்கார வச்சிடறாரு. என்ன பாஸ் ஏன் கண்ணை கட்டுறீங்க? அதெல்லாம் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னு உனக்கு தெரியக்கூடாது ஓகேவா அப்படிங்கிறாங்க. ம் ஓகே ஓகே அப்படின்னு உட்காந்துக்கிறாங்க. கண்ணை கட்டி போட்டு என்ன பண்ணுறாரு, அழகாக மெத்தையை எடுக்கிறாருங்க. மெத்தையை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே அந்த பால்கனி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வறண்டாவில் விரிக்கிறாருங்க. விரிச்சிட்டு அழகாக பூக்களை தூவுறாரு. கரெக்டாக அங்கிட்டு இங்கிட்டு ஒரு கொடியை கட்டுறாங்க. அப்படியே பூக்களை கட்டி தொங்க விடுறாரு. சூப்பராக டெக்கரேஷன் பண்ணிடுறாரு. பார்த்தா அப்படி மணக்க மணக்க ஊதுபத்தி சூப்பராக அப்படியே நிலவு தெரியுதுங்க. அப்படி ஒரு அழகாக அலங்கரிச்சிடறாரு. அதுக்கப்புறம் காவேரிட்ட வராங்க. ம் செல்லம் வாங்க அப்படிங்கிறாங்க. என்ன மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அட வாடா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வெளில வராரு. எங்கே மாமா கூட்டிகிட்டு போறீங்க? அது எங்கேங்கிறத காமிக்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த இடத்துல நிப்பாட்டிட்டு கண் கட்டை அவுக்குறாரு. கண் கட்டை அவுத்தா அப்படியே பார்க்குறாங்க. என்ன மாமா பால்கனியில் அப்படிங்கிறாங்க. ஆமாம் நான் தான் சொன்னேன்ல வெட்ட வெளிச்சத்தில் இருக்கலாம் அப்படின்னு நீனு ஆசைப்பட்டில. ஆமாம் அப்படி பார்க்குறாங்க. மேலே நிலவு அழகாக இருக்குது. ஐயோ நிலவு சூப்பராக இருக்குது, ஐயோ அழகாக இருக்குங்க, எப்படிங்க இதெல்லாம் செஞ்சீங்க? ஆ மனசில் காதல் இருந்தால் எது வேணாலும் எப்போ வேணாலும் செய்யலாம் காவேரி. அதில் என் காவேரியோட காதல் என்னை என்னென்னமோ பண்ணுது தெரியுமா? அப்படி வா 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 அப்படின்னு சொல்லி வேகமாக இருக்கையை கட்டி பிடிக்க போகிறாங்க. அங்கே இருங்க பாஸ், இதுக்கு பொறுமையாக இருக்கணும், அப்போ தான் அதில் ஒரு கிக் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஓ சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு வா வா ரொம்ப நாளாச்சு பேசி, நம்ம பேசிட்டு அதுக்கப்புறமா எவ்வளவு சந்தோஷம் இருக்கோ அவ்வளவே நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் உட்கார வச்சுறாங்க. இரு இரு நீ உட்காரு, நான் போய் பால் எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிறாரு. மாமா நான் போய் பால் எடுத்துகிட்டு வரேன். ஆ ஏன் பொம்பளை தான் எடுத்தாந்து கொடுக்கணுமா, ஏன் புருஷங்க எடுத்தாந்து கொடுக்கக்கூடாதா, உட்காருடா அப்படின்னு சொல்லிட்டு போய் பால் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து இந்த குடி அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் தான். ஆ என்னை பொறுத்த வரைக்கும் ஏன் தேவதை தான் ஃபஸ்ட்டு, குடிடா அப்படின்னு குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் குடிக்கிறாங்க. சரி வா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து மடியில் வச்சுக்கிறாங்க. காவேரி நம்ம மொத மொத பார்த்துக்கிட்டது ஞாபகம் இருக்கா அப்படிங்கிறாங்க. ம் அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது அப்படின்னு மலர் நினைவுகளை பேசிகிட்டு இருக்காங்களா. அப்போ கூட பார்த்தியா உங்கள் அம்மா எப்போ பாரு சிடு சிடுனே தான் விழுந்துட்டு இருக்கு, அதை விட உங்கள் அக்கா இருக்கே சரியான கோவக்காரி அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களை பற்றியா கோ அப்படி ஒரு மாதிரியாக சொல்கிறாங்களா, கிரீடம் படத்தில் சொல்கிற மாதிரி அதே மாதிரி பார்க்குறாங்க. அடுத்து என் தங்கச்சி இருக்கிறதுலே என் செல்ல கொழுந்தியா அந்த அந்த நர்மதா மட்டும்தான் என் தங்கக்குட்டி அப்படிங்கிறாங்களா. அப்படி சொல்லுங்க மாமா அப்படின்ட்டு வராங்க. என்னது மாமாவா அப்படிங்கல, ஏன்டா பேராண்டி நான் என்ன உனக்கு அழுக்கு முட்டையா, அதாவது பாட்டியை வந்து அழுக்கு முட்டை அது எப்போ பாரு உரு உருன்னு இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தர்களுக்கும் ஒரு பட்டம். உங்கள் மாமா இருக்காரே சரியான ஒரு உருறா மூஞ்சி, எப்போ பாரு உருன்னே தெரிவார், சிரிக்கவே தெரியாத உங்கள் மாமாவுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரா. எல்லாரும் ஒட்டு கேட்டுட்டு வராங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட சாலுக்கு பின்னாடி ஒளியிறாரு. அப்படி பூக்களெல்லாம் அள்ளி முகத்தில் தடை தடவிக்கிறாரு, தலகாணி எடுத்து மூடிக்கிறாரு. என்ன என்னடா நினைக்கிற அப்படின்னு பாட்டி என்ன பண்ணுறாங்க, விஜயை பிடிச்சி அப்படியே க பெரட்டுறாங்க. பாட்டி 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 நீங்களாம் இப்படி ஒட்டு கேட்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் வேற மாதிரி சொல்லியிருப்பேன். என்னடா சொல்லியிருப்பேன்? ஆ உன் பாட்டி வள்ளல், உங்கள் அம்மா ஒரு ஒரு துள்ளல், உங்கள் அக்கா ஒரு கிள்ளல் அப்படின்னு ஒரு கிளுகிளுப்பாக சொல்லியிருப்பேன், நல்லபடியாக சொல்லியிருப்பேன்ல அப்படிங்கிறாங்க. குமரன் பார்க்குறாங்க, இருந்தாலும் பிரதர் என்ன போய் சரி விடுங்க பிரதர், சும்மா சொன்னேன் பிரதர் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்குது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அது சரி, நீங்கள் எப்போ இங்கே வந்தீங்க அப்படிங்கிறாங்க. ஆ என்ன பண்ணுறாங்கன்னு நீங்கள் வந்து பார்த்துட்டு போக வந்தீங்கல்ல ஒட்டு பார்க்குறதுக்கு, அப்போ தான் ஜன்னல் வழியாக நாங்கள் பார்த்துட்டோம். அடப்பாவீங்களா, யார் பார்த்தது? நர்மதா தான், அக்கா மாமா வந்துட்டு போகிறான்னு அவள் தான் சொன்னான். அடி பாவி, இந்த கும்பல்லே உன்னை மட்டும்தான் நல்லவன்னு சொன்னேன், போட்டு விட்டது நீதானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நர்மதா பிடிக்க வராங்க. ஐயோ மாமா அக்கா அப்படின்னு சொன்னேன், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அக்கா அடிப்பான்னு தெரிஞ்சோன்னே டக்குன்னு ஐயோங்கிறாங்க. அதுக்கப்புறம் எனிவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறமா என்ன இது, ம் வெட்ட வெளியில் அதிசயமாக இருக்குது, நீங்கள் ஒரு அதிசயமான ஒரு லவபிள் ஜோடி தான், அதுக்காண்டி இப்படியெல்லாமா? மேலே பாருங்கள் நட்சத்திரம் நிலவெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, பார்த்துட்டு போகட்டும், எங்களுக்கு அவங்க தான் ஆதாரம் சாட்சி, நீங்கள்லாம் என்னை கைவிட்டப்போ அதுதான் எனக்கு எங்களுக்கு துணையாக இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்படியே சாரதா மன்னிச்சுக்கோங்க மாப்பிள்ள, அத்தை போதும், நீங்கள் மன்னிப்பு கேட்டதெல்லாம் போதும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என் தெய்வம் அத்தை மாப்பிள்ள அப்படின்னு மறுபடியும் மன்னிப்பு கேட்க, அத்தை வேணாம் நீங்கள் போங்க, ஆளை விடுங்க அப்படிங்கிறாங்க. ம் இடத்த காலி பண்ண சொல்கிறீங்க அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க காவேரி, ம் ம் இது தேவையா, ஏன் பாஸ் அப்படிங்கிறாங்க. ஆ இனிமேல் அவங்க இங்கே வெளில வரமாட்டாங்க, அவங்களுக்கு நம்மளை பற்றி தெரியும் அப்படிங்கிறாங்க. நம்ம என்னடா சும்மா பேசிக்கிட்டு தானே இருக்க போகிறோம், நீ நான் நம்ம பாப்பா மூணு பேர் விடிய விடிய பேசிக்கிட்டு இருக்கோம். பேசிக்கிட்டு இருக்க போறீங்களா? பேசிக்கிட்டு இருக்கிறது இந்த அலங்காரமா? ஏன் என்ன நினச்சிட்ட? ஏண்டி மாமா என்ன எப்போ பாரு நான் எப்போ பாரு மேட்னி ஷோ பார்ப்பேன் நைட் ஷோ பார்ப்பேன்னு நினச்சிட்டு இருக்கியா? எனக்கும் காதல் பாசம் இருக்குடி, அதெல்லாம் அப்புறம், அதெல்லாம் ரெண்டாம் பட்சம்டி. என் செல்ல பொண்டாட்டியோட பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு கூட நான் பூவு அது இது அலங்காரம்லாம் அலங்கரிப்பேன். என் காவேரியோட பேசுறதுன்னு சும்மா நினச்சிட்டியா? இந்த மெத்த இதெல்லாம் இன்னும் பத்தாது அப்படிங்கிறாங்க. உனக்கு பாரு தினம் தினம் பூக்களாலே மெத்தையில் அலங்கரிப்பேன்டி அப்படிங்கிறாங்க. அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க நம்ம காவேரி மேடம். என்ன என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா இருக்கா? பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.